Hello friends, welcome to our channel Aha wow M M T V.
நல்லதே நடக்கும். உங்கள் நம்பிக்கை நிறைவேறும்.
Welcome friends, welcome to our channel Aha wow M M T V. நாம இன்னைக்கு எங்க இருக்கோம்? ஹன்சிகா, பேபி ஹன்சிகா. நேத்து வீடியோல பார்த்திருப்போம், பேபி ஹன்சிகா என்ன மாதிரி பேசி அசத்துனாங்க அப்படிங்கறத பார்த்தோம். இன்னைக்கு பாப்பா என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பாப்பாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாப்பா good morning.
Ah good morning sir.
நீங்க இன்னைக்கு உங்களோட டேலண்ட், நேற்று அழகா பேசுனீங்க, அவ்வளவு வீரமான பேச்சாகவும் இருந்தது, கருத்துள்ள பேச்சாகவும் இருந்தது. இன்னைக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க?
இன்னைக்கு வந்து நான் பாட போறேன்.
வாவ், பாட போறீங்க, சூப்பர். உங்களுக்கு பிடித்த ஒரு சாமி பாட்டு, பக்தி பாட்டு ஒண்ணு பாடலாமா?
தீயாக தோன்றி ஒளியாகும் வேளா, வான்மேகமாய் மழை ஊற்றுவாயே, வாராத போதும் வரமாகும் வேளா, கரம் நீட்டியே அருள் ஊற்றுவாயே, தேடாத போதே கண்முன் தோன்றுவாயே, வாடாத போதே கண்ணீராற்றுவாயே, தீரா என் தேடலோ உன் காலடி நான் தேடினேனே, மாறா உன் பூவடி என் கைப்பிடி தான் சேரேனோ, வேளா கதிர்வேலா வடிவேலா. இங்கு தீயோனை கழுவேற்று என் வேலையா, வந்து எல்லாரை மேலேற்று என் பாலையா, கண்டு கொள்ளாரை நீ மாற்று பொன் வேலையா, தொண்டு செய்வோரை தினம் காக்கும் செவ்வேலையா, எங்கு பார்த்தாலும் உன் உருவம் தான் வேலையா, எது நடந்தாலும் முன்னாலே தான் முருகையா, தேவர் குலம் காத்த சிறு பிள்ளை நீதானையா, எங்கும் உனக்கில்லை வேறாரும் ஈடு ஐயா.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை. முருகன், திருச்செந்தூர் முருகனே வந்த மாதிரி இருந்தது. அருமை, சூப்பர். நீங்க பாடுறீங்கல்ல, அப்படிதானே? எந்த வயசுலமா பாட ஆரம்பிச்சீங்க?
நான் ரீசெண்டா கொஞ்ச நாள்ல தான் பாட ஆரம்பிச்சேன். அம்மா வந்து வேலை செய்யும் போது பாடுவாங்க, பாட்டு போட்டு பாடுவாங்க. அப்போ
அம்மா பாடுவாங்க. சூப்பர்.
அது வந்து ஏதாவது ஒரு பாட்டு பார்த்துட்டே இருக்கும்போது அந்த பாட்டை ஏத்தி வச்சு எனக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க. அந்த பாட்டை நானும் அப்படியே ரெண்டு நாள்ல அப்படியே படிச்சு நான் அப்படி அது மனப்பாடம் ஆயிடும்.
இப்ப ரீசெண்டா இப்ப பாட ஆரம்பிச்சு ஒரு ஆறு மாசத்துக்குள்ள இருக்குமா?
ஆ
ஆ ஓகே. சாமி பாட்டு அழகா பாடு.
அதுக்கு முன்னாடியே நான் பாடியிருப்பேன்.
ஆஹ் அது ஆறு மாசத்துக்கு மேலேயே இருக்கும், அப்படிதானே? ஆஹ் சாமி பாட்டு அழகா பாடுறீங்க.
ஏதாவது சினிமா பாட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அதுல ஒரு பாட்டு பாடலாமா?
மனவிலை மாளிகை வாசம் கிடைத்ததோ மரணியல் நேசம், இதற்கும் நான் கலங்கியதில்லை இங்கே. ராகம் உண்டு தாளம் உண்டு, என்னை நானே தட்டிக் கொள்வேன், என் நெஞ்சில் உண்மை உண்டு வேறென்ன வேண்டும். என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும். என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகுகள் தன்னால் மூடிக்கொள்ளும்.
Super super super. இவ்வளவு அழகா பாடுறீங்கல்ல, இப்ப நீங்க சினிமாலாம் பாக்குறீங்க அப்படிதானே? உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாரு?
எனக்கு வந்து ரஜினி.
பாருங்களே, ரஜினி சாருக்கு என்ன மாதிரி ஒரு ரசிகை இருக்காங்கன்ட்டு. ஓகே, சினிமால பாடுறாங்கல்ல ஹீரோஸ் எல்லாம் வாய் அசைச்சு பாடுறாங்க அப்படிதானே? அவங்களே பாடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆஹ் இல்ல, ஆனா பக்கத்துல வந்து ஒருத்தவங்க இருந்து அவங்க பாடுவாங்க, அவங்க வந்து வாய் மட்டும் வச்சுப்பாங்க.
ஆஹ் பாருங்களேன், சூப்பரா பதில் சொல்லிட்டு இருக்காங்க. குழந்தைகளையே நோட் பண்ணிக்கோங்க. ஆஹ் பாடுறாங்கல்லம்மா, பாடுறவங்க சிங்கர் அப்படிதானே, பாடகர். உங்களுக்கு பிடித்த பாடகர் பாடகி யாரும்மா?
ஆஹ் அந்த மாதிரிலாம் நான் பார்த்தது இல்ல, அவங்க பாடுறது மட்டும்தான் நான் கேட்பேன்.
ஓகே ஓகே, பாட்டு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிதானே? பாடகர் பாடகி பேர் யாரும் தெரியல, ஆனா பாட்டு எல்லாம் பிடிக்குது அப்படிதானே? ஆஹ் இப்ப ரீசெண்டா வந்திருக்கும் இல்லையா பாடல்கள், அதுல உங்களுக்கு எது மிக கவர்ந்த பாடல்? அதுல ஒண்ணு.
அது அதுல எதுவும் இல்லை.
ஆஹ் சரி, உங்களுக்கு தெரிந்த வேற ஒரு பாடல் பாடலாமா? ஆஹ் ஆஹ் சின்ன ரெண்டு வரி பாடல். ஆஹ் ஆஹ் ரெண்டு லைனும் மூணு லைனும் பாடலாமா?
ரெண்டு வரி பாடல். அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் முல்லை ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழிகாட்டவாவா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடி வா முருகா.
Super super super. அம்மா கத்து கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க பாடுறதுக்கு, அப்படிதானே? நீங்க படிக்கிறீங்கல்ல, ஃபிஃப்த்து படிக்கிறீங்க, நீங்க இவ்வளவு அழகா பாடுறீங்கன்னு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியுமா? அவங்க என்ன மாதிரி உங்களை என்கரேஜ் பண்ணிருக்காங்க? உங்களுக்கு அதிகமா மோட்டிவேட் பண்ணுவாங்களா உங்க கிளாஸ்ல உங்க திக் ஃப்ரெண்ட்ஸ்? அவங்களோட பேர் சொல்லலாமா?
ஆஹ் பாடுறதுக்கு யாரும் யாருக்கும் தெரியாது. ஆனா எந்த பேச்சு போட்டி வந்தாலும் நான் கிளாஸ்ல செலக்ட் பண்றதுக்காண்டி பேசுவேன். அத அதுக்கு என்னைய வந்து அதனால நிறைய பேருக்கு பிடிக்கும். எனக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. என் கிளாஸ் ஃபுல்லாவே ஃப்ரெண்ட்ஸ் தான்.
வாவ், இத கேட்கவா வேணும்? ஒரு திறமை இருந்தாலே பத்து ஃப்ரெண்ட்ஸ் வந்துருவாங்க. இவ்வளவு திறமைகள் இருந்தா கிளாஸ் ஃபுல்லா ஃப்ரெண்ட்ஸா தானே இருப்பாங்க. யாரு உங்களுக்கு அதிகமா உங்களுக்கு ஆஹ் உங்களுக்கு வந்து உற்சாகம் ஊட்டிட்டு இருக்காங்க? எல்லா விஷயத்திலயும் உற்சாகம் ஊட்டக்கூடிய ஒரு சில பேர் இருப்பாங்கல்ல கிளாஸ்ல, யார் அவங்க?
ஆஹ் அவன் வந்து இந்தோ, அவன் வந்து முத்துமாரி, இன்னொருத்தி கிறிஸ்டின், அவன் வந்து பெர்லினா, இன்னொருத்தி வந்து தௌஃபிகா பாத்திமா, அவன் வந்து முஸ்லீம்.
இவங்க அவ்வளவு பேருமே என்கரேஜ் பண்றாங்க. உங்க கிளாஸ் மிஸ் என்ன மாதிரி என்கரேஜ் பண்றாங்க? உங்க கிளாஸ் மிஸ் நேம் என்ன?
வெர்ஜின் எங்க கிளாஸ் மிஸ் நேம்.
என்ன மாதிரி அவங்க என்கரேஜ் பண்றாங்க உங்களுக்கு?
ஏதாவது டிராயிங் பண்ணி மேம்கிட்ட போய் காமிச்சா சூப்பரா வரைஞ்சிருக்க ஹன்சிகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது பிரைஸ் வாங்கிட்டு போய் காமிச்சா நீ நல்லா வாங்கியிருக்க, கங்க்ரா கங்க்ராச்சுலேஷன், இது மாதிரி நிறைய வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
Super super. நண்பர்களே பாருங்க, ஒரு குழந்தை வந்து திறமைகள் ஒண்ணு இருக்கலாம், நிறைய இருக்கலாம். அந்த திறமையை ஒண்ணு ஒண்ணா வெளியில கொண்டு வர்றது முதல்ல பேரண்ட்ஸா இருந்தா கூட, பேரண்ட்ஸ் அடுத்த அடுத்த ஸ்தானத்துல இருக்கிறவங்க ஆசிரியர்கள். ஒரு ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதே போல தன்னுடைய மாணவர்களை மோட்டிவேட் பண்ணி வளர்த்தா அந்த குழந்தைங்க படிப்புல மட்டும் இல்ல, அவங்களோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸும் இன்னும் நல்லா வளரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பாப்பா, நீங்க அடுத்து ஒரு பாடல் பாடிடலாமா? ஆஹ் ஒரு பாட்டு ஃபுல்லா பாடலாமா நம்ம நேயர்களுக்காக? ஆஹ்
மயில் போல பொண்ணு ஒண்ணு, கிளி போல பேச்சு ஒண்ணு, மயில் போல பொண்ணு ஒண்ணு, கிளி போல பேச்சு ஒண்ணு, குயில் போல பாட்டு ஒண்ணு, கேட்டு நின்னு மனசு போன இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெரியல, மயில் போல பொண்ணு ஒண்ணு, பொண்ணு ஒண்ணு. வண்டியில வண்ண நீயும் போனா சக்கரமா என் மனசு சுத்துதடி, மந்தாரமல்லி மறி கொழுந்து செண்பகமே, முனமுறியா போய் என முறிச்சதே நெடியோ, தங்க முகம் பார்க்க தினம் சூரியனும் வரலாம், சங்கு கழுத்துக்கே பிறை சந்திரன தரலாம், குயில் போல பாட்டு ஒண்ணு கேட்டு நின்னு மனசு போன இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெரியல, மயில் போல பொண்ணு ஒண்ணு, பொண்ணு ஒண்ணு.
Super super super. புறையேறிடுச்சு. ஓகே, நிறைய கண்ணு பட்டுருச்சு, திஷ்டி விழுந்துச்சு, அப்படிதானே? Okay, super super. இவ்வளவு அழகா பாடுறீங்க. நான் ஏதாவது ஒரு ஒரு வரி பாடினா அதை பாடலாமா? ட்ரை பண்ணலாமா? ஜஸ்ட் ஒரு வரி என்ன, நானே எழுதுனது என்ன? நீ பத்து ரூபா கேட்ட போது ஒத்த ரூபா தந்தேனே, நீ சைக்கிள் வண்டி கேட்ட போது தள்ளு வண்டி வாங்கி தந்தேனே, பணம் தான் இங்கே இல்ல பசந்தான் கொட்டி கிடக்கு, பணம் தான் இங்கே இல்ல பசுந்தான் கொட்டி கிடக்கு, நீ பத்து ரூபா கேட்ட போது ஒத்த ரூபா தந்தேனே, நீ சைக்கிள் வண்டி கேட்ட போது தள்ளு வண்டி வாங்கி தந்தேனே, பணம் தான் இங்கே இல்ல பசுந்தான் கொட்டி கிடக்கு, பணம் தான் இங்கே இல்ல பசுந்தான் கொட்டி கிடக்கு. ட்ரை பண்ணலாமா? நான் எப்படி பாடுறேன்?
சூப்பரா பாடுறீங்க,
பொய் சொல்லக்கூடாது.
உண்மையா சூப்பரா பாடுறீங்க.
பாடலாமா? ஆ.
நீ பத்து ரூபாய் தந்த போது ஒத்த ரூபாய் தந்தேனே, நீ சைக்கிள் வண்டி கேட்ட போது தள்ளு வண்டி தந்தேனே,
பணந்தான் இங்கே இல்ல பசுந்தான் கொட்டி கிடக்கு.
பணம் தான் இங்கே இல்ல பாசம்தான் கொட்டி கிடக்கு, பணம் தான் இங்கே இல்ல பாசம்தான் கொட்டி கிடக்கு.
Wow, super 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 super. Wow, இவ்வளவு நேரம் பாடி அசத்துனீங்க, சூப்பர். இதை விட்டுறக்கூடாது, சரியா? நீங்க முறையா சங்கீதம் எங்க எங்கேயாவது கத்துக்கிட்டீங்களா?
ஆஹ் அப்படி இல்லை, எங்க அம்மா தான் எனக்கு வந்து சொல்லி தருவாங்க, அதை வச்சு மட்டும்தான் நான் பாடுறேன். கிளாஸ்க்குலாம் இதுவரை எங்கேயும் போனதில்ல.
பாட்டு போட்டி நான் சேர்ந்ததில்லை. ஆனா வந்து கிளாஸ்ல ஒரு எங்க ஸ்கூல்ல ஒரு மிஸ் வந்து பாட்டு போட்டிக்கு எல்லாம் உங்க கூட்டு போவாங்க. ப்ரேயர்ல தினமும் உங்க பாட வைப்பாங்க. அந்த மிஸ்ட போயிட்டு நான் கேட்டேன், நீ இப்பமே இப்ப வந்து கேட்டேன்னா எப்படிமா நான் இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அடுத்த வருஷம் நான் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லிட்டு இப்ப வீட்லயே நான் பாடி கத்துட்டு இருக்கேன்.
Wow, super super. பாப்பா இவ்வளவு அழகா பாடுறீங்க. முடிஞ்சா சீக்கிரமே கிளாஸ் ஏதாவது ஜாயின் பண்ணுங்க. ஆம், வாழ்த்துக்கள். ஆஹ் வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு பாடணும் அப்படின்னு ஆசைப்படுற குழந்தைகளுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? சொல்லலாம்.
பாட்டுனாலே அது வந்து நம்ம ராகமா பாடுறது தான் இதுல நல்லா இருக்கும். அதனால ஃப்ரெண்ட்ஸ் நீங்க எல்லாரும் பாட்டு கிளாஸ்ல சேர்ந்து பாட்டை கொஞ்சம் கத்துக்கோங்க. ஆல் the best, எல்லாரும் பாட்டை கத்துக்கோங்க.
Super, thank you thank you. உங்களுக்கும் நாங்க ஆல் the best சொல்லிக்கிறோம். ஓகே நண்பர்களே, இவ்வளவு நேரம் நீங்க பாப்பாவோட அந்த பாட்டல் எல்லாம் கேட்டிருப்பீங்க. இவ்வளவு அழகா ராகமா பாடுறாங்க. எந்த ஒரு கிளாஸ்க்குமே போகாம இவ்வளவு அழகா பாடுறாங்கன்னா, இவங்க கிளாஸ்க்கு போயிட்டு அதெல்லாம் கத்துக்கிட்டாங்கன்னா இன்னும் எந்த லெவல்ல பாடுவாங்க அப்படிங்கிறது ஆஹ், நமக்கே தெரிய வருது. ஆஹ், இன்றைய வீடியோல பாப்பாவோட பாடல் எப்படி பாடுறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். மற்ற ஒரு நாளைய வீடியோல அடுத்து பாப்பா அடுத்து என்ன திறமையை வெளிப்படுத்த போறாங்க அப்படிங்கிறத நாளைய வீடியோல பார்க்கலாம்.
அடுத்த வீடியோல பார்க்கலாம், சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நன்றி.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அனைவருக்கும் நன்றி.